இடம் மாறினா தோஷம் போகுமா?
தோஷம் அப்படிங்கிறது உங்களுடைய நிழல் மாதிரி. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுடைய பின்னாடி தொடரக்கூடிய அமைப்பு தான் இந்த தோஷம் அப்படிங்கிறது.
ம். ம்.
நம்ம வீடு மாதிரி இருந்தாலோ இடம் மாதிரி இருந்ததுனாலோ தோஷம் நமக்கு வந்து ஓரளவு குறையும் அப்படிங்கிறதுல உண்மை கிடையாது.
ம்.
ஏன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தோஷம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இடம் மாற்றம் அப்படிங்கிறது எந்த வகையில் வந்து உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து சகோதர சகோதரி அல்லது சகோதரர் இருக்கிறான்னு வைங்களே, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே ஏழரை சனி நடக்குதுன்னு வைங்க, அல்லது அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அஷ்டம சனி நடக்குதுன்னு வைங்க, அல்லது அப்பா மகன் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனியில் வந்து அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அல்லது விரய சனியோ அல்லது ஜென்ம சனியோ இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஜாதகம் பார்க்கும்போது ஒரு சில பேர் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த மாதிரி அப்பா சம்மந்தப்பட்ட, அதாவது அப்பாவுக்கும் பிள்ளைக்கோ அல்லது சகோதரர் வகையில் ஒரு குடும்பத்தில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஒரே மாதிரியான ஏழரை சனி அஷ்டம சனி ஜென்ம சனி இருந்தது அப்படின்னா நீங்கள் இடம் மாற வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ம்.
தானாகவே இடம் மாற வைக்கும் அல்லது வாழ்க்கையில் சமூக சம்மந்தப்பட்ட வகையில் தடம் மாற வைக்கும் அப்படிங்கிறத உண்மை.